வாங்கம்மா, வாங்கம்மா. அனுப்பலாம்பா. இங்க அனுப்புப்பா, ஒரு 10 பேர். இவங்க உள்ள வந்துட்டாங்க. அனுப்பு, அனுப்புப்பா, அனுப்பு. பொறுமையா வர சொல்லு. தப்ப தப்புன்னு ஓடியாந்துட போறாங்க. டோக்கன் வாங்கிக்கோங்க.
மாமனார் வீடு இங்க இந்த பக்கத்து தெரு.
இங்க பாபு டோக்கன் வாங்குறாரு, அனுப்புங்க. ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணிடுங்க. எப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, அவசரப்படாதீங்க. நிக்கிறவரை தள்ளி விட்டுற போறீங்க. உங்களுக்கு பாதுகாப்புக்காக நிக்கிறார், அவரை தள்ளி விட்டுற போறீங்க. அம்மா, வாங்கம்மா, ஏன் ஸ்லோவா நிக்கிறீங்கம்மா? வாங்க டக்கு டக்குன்னு.
யார் வசதி நான் காட்டுறேன்.
அம்மா, வாங்க, வாங்க, வரலாம், வாப்பா தம்பி, வா. வா, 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 வா. அனுப்புப்பா, ஒரு 10 பேர் அனுப்பு, 10 பேர் அனுப்பு. போதும், நிறுத்திடுப்பா, நிறுத்து, டைட் ஆகிட போகுது. அப்புறம் இங்க வந்து கும்பலா நின்றுவாங்க. வெயிட் பண்ணு. அம்மா, கொஞ்சம் டக்கு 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 டக்குன்னு வாங்கப்பா. நம்ம ஆளுங்க கொஞ்சம் அகலப்படுத்தி நில்லுங்க, அழகா. அகலப்படுத்தி நின்னீங்கன்னா வரவங்க ஸ்பீடா வாங்க. அந்த கம்பி கிம்பி இடிக்காம பார்த்து போங்கம்மா. போறவங்க சைடுல கம்பி பார்த்து போங்க.
நீங்க எடுத்தீங்களா ஃபர்ஸ்ட் போட்டோ?
வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க.
போட்டோ எடுத்தீங்களா? கேட்டா என்ன பண்ணுவாங்க? அந்த போட்டோ தானே நீங்க ஏற்றணும். ஸ்டாலின் போட்டோ தானே.
டோக்கன் கொடுத்த அனைவருக்குமே பொருள் இருக்கு. பொறுமையா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனுப்புப்பா, அனுப்புண்ணா. அண்ணா. இல்லை, இல்லை, இங்கே அனுப்ப சொன்னேன். இந்த கவுண்டர் ஃப்ரீ ஆகட்டும். வாங்க, வேகமா வாங்க, வேகமா வாங்க. இந்த ரெண்டாவது கவுண்டர்லேருந்து ஃபர்ஸ்ட் கவுண்டருக்கு வந்தோடனே அங்கே பாய் அனுப்பிச்சிடலாம் 10 பேரை. அந்த கவுண்டர் எல்லை தாண்டும் போது கொஞ்சம் வேகமா வாங்க. அம்மா, கொஞ்சம் ஸ்பீடாக வாங்கம்மா, கடகடன்னு வாங்கிட்டு போங்கம்மா, சீக்கிரம் வாங்க. அங்கே வழியில் நிற்கிறவங்க இடையூறா நிற்காதீங்க.
போட்டோ மட்டும் எனக்கு தரீங்களா?
அந்த தலைவருடைய லைட்டு கீழே அங்கே டிஸ்டர்ப் இல்லாமல் கொஞ்சம் விடுங்கப்பா. அனுப்புப்பா.
தம்பி நோட் பண்ணிக்கோங்க. 98
404. பொறுமையா, இன்னும் 10 நிமிஷம் தான், எல்லாருமே போயிட போறோம் வாங்கின்னு. அதனால பொறுமையா வாங்க, அவசரப்படாதீங்க.
தம்பி, ஆ, ரைட்டு. ஒரே ஒரு ஃபோட்டோ வேணும்.
என்கிட்ட தான் அனுப்பிச்சுடுவேன்.
சரி, அவர் எடுத்தாரா? அவர் எடுத்தாரா? இது
நான் தான் இதில் தான் எடுத்திருக்கேன்.
சரி, எடுத்துருக்கீங்களா?
அதுக்கு என்ன இருக்கா, ஃபோன் பண்ணா.
ஆ, right, okay, thanks. ஒரே லேட் ஆயிடுச்சு. ரைட், ஓகே. நல்லா இருக்கீங்களா?
ரோஸ் கலர் போட்டுருக்கல. ஆமா. அம்மா, பொறுமையா வாங்கம்மா. அம்மா, அங்க நிக்காதீங்க, பொறுமையா வந்துகிட்டே இருங்க. ஆ, அனுப்புண்ணா, அனுப்புண்ணா, அனுப்புண்ணா. வழி மட்டும் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுங்க. போறவங்க நிக்காதீங்க வழியில, பொருளை வாங்கி நாங்க நிக்காதீங்க. அழகா வீட்டில் போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசுங்க, வாங்க. இங்க வழியில நிக்காதீங்கம்மா. அந்த பொருள் வாங்கினா அந்த கம்பி வழியா போறப்ப கீழே கம்பி இருக்கு, பார்த்து வாங்க. மற்ற வட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் வந்து நம்ம உணவுக்காக அரிசி கொடுக்கறதுக்கு அரிசி கொடுக்கல. ஆனால் நம்ம வட்ட செயலாளர் உங்களுக்கு சிறப்பாக ஒரு 15 நாளைக்கு வச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு அரிசி உணவெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு மாதம் கூட வரேன்றார் என் நண்பர் வாங்கிட்டு. அதனால் அதை நம்ம பொறுமையாக இருந்து அழகாக வாங்கிட்டு போயிட்டு அவருக்கு நம்ம சிறப்பு செய்யணும். அதனால் பொறுமையாக வாங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா குடம் கொடுத்தாங்க, டப்பா கொடுத்தாங்க. ஆனால் நம்ம வட்ட செயலாளர் தான் வந்து வயிறார சாப்பாடு சாப்பிடணுன்ட்டு அரிசி கொடுக்குறாரு. வாங்க. நம்ம தொகுதிக்கு என்னைக்கு சேப்பாக்கத்துடைய செல்லை பிள்ளை எம்எல்ஏ ஆனாரோ அன்னிலேருந்தே நம்ம மக்களுக்கு வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பரிசு தான். வாங்கம்மா, வாங்கம்மா, பொறுமையா பொறுமையா வாங்கம்மா. மகளிர்லாம் பொறுமையா வாங்க, இடிச்சுக்க போறீங்க, வாங்க. ஆ, போதும்பா, போதும்பா, ஸ்டாப் பண்ணுப்பா. அப்பா, கொஞ்ச நேரம் அவங்களே அவங்க கண்ட்ரோல் பண்ணணும். வந்து இங்கே நின்று இடிச்சுக்கிறத விட நீங்களே உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அங்கே சரவணன் இருக்கார், உங்களை எல்லாம் பார்த்துருப்பாரு. அவங்க நீங்கள் கொஞ்சம் நில்லுங்க அங்கேயே, அவர் சொல்கிற பிரகாரம். ஆ, வாப்பா, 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 அப்படியே அனுப்பு.